வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். எட்டு தொகுதிகளில் ரகசியமாக பெட்டிகள் என்பது மாற்றப்பட்டிருக்கிறதா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு எட்டுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் கட்டுக்கட்டாக ரகசிய பெட்டிகள் என்பது மாற்றப்பட்டதா? சில விதமான இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பெட்டிகள் மாற்றப்பட்டது மட்டும் இல்லாமல் எரிந்து நாசப்படுத்தியும் இருக்கிறார்கள். சர்வ நாசத்தை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க நம்முடைய பிஜேபியினர். என்ன ப்ரோ சொல்றீங்க, புரியுற மாதிரி சொல்லுங்களேன் அப்படின்னா, குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டிலையும் குறிப்பிட்ட சில விதமான எட்டு தொகுதிகளில் கோயம்புத்தூர், அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தென்காசி தொகுதி, ராமநாதபுரம் தொகுதி, அதற்கு பிறகாக சென்னையில் வட சென்னை, தென் சென்னை இரண்டு தொகுதிகள், அதே போல் வேலூர் தொகுதி, அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மகன் ஆமாம் சாரி மனைவி போட்டியிடக்கூடிய தருமபுரி தொகுதி, இப்படி எந்த தொகுதிகள் பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியாக இருந்தாங்க அப்படின்னா அந்த திருட்டுத்தனமான வேலைகள் அப்படின்றது தொடர்ந்து நடந்துக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, எட்டுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் ரகசியமாக பெட்டிகள் என்பது மாற்றப்பட்டு வருகிறது அப்படின்ட்டு தகவல்கள் என்பதும் வெளியாகி இருக்கிறது. அது உண்மையும் கூட, உறுதிப்படுத்தப்பட்ட தொகுதிகளும் கூட. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் கிட்டத்தட்ட அந்த தொகுதிகள் எல்லாமே இப்படிப்பட்ட சிக்கல்கள் என்பது நீடித்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே நண்பர்களே, எட்டுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் கட்டுக்கட்டாக இந்த இந்த வாக்கு பெட்டிகள் என்று அழைப்பார்கள் இந்த இவிஎம் மிஷின்ஸு. ஓகேங்களா? ஸோ அந்த இவிஎம் மிஷின்ஸ் டோட்டலாக வந்து மாற்றுறதுக்கான சான்சஸும் பாசிபிலிட்டிஸும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டில் இந்த மாதிரி எட்டுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இந்த மாதிரி திருட்டு வேலைகள் நடைபெற்றிருக்கலாம், நடைபெற்றிருக்கக்கூடும் என்று கருதுகிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் நம் தமிழ்நாட்டில் இது ஏற்கத்தக்கக்கூடியதாக இல்லை. வாக்குகளையே மறுபடியும் எண்ணணும், மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இவிஎம் மிஷினை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கோரிக்கைகளும் ரொம்ப வலுவாக வந்து எழுந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையிலே நண்பர்களே, எட்டுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இந்த பொட்டிகள் என்பது மாற்றப்படுவது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை, திருப்பு முனை அரசியலை ஏற்படுத்தக்கூடியதாக வந்து இருக்குது அப்படின்றத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் தான் நம்முடைய தமிழகத்தில் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் நிறைய மாற்றங்கள் என்பது நடந்து அரங்கேறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதாம். ஸோ அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் என்னென்ன விதமான மாற்றங்கள் நடைபெறப் போகிறது, யார் யாருக்கு எவர் எவருக்கு எந்த விதமான தகவல்கள் வெளியாக போகிறது என்பதை நம்ம பார்க்கத்தான் போகிறோம். ஸோ எட்டுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இந்த ரகசிய பேச்சுவார்த்தைகள் அப்படின்றது பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, யார் யாருக்கு எப்பேற்பட்ட முடிவுகள் வெளியாகும், ரிசல்ட் அன்னைக்கு தெரிஞ்சிருவாங்க யாவன் எவன் எப்படி எப்படிப்பட்ட திருட்டுத்தனமான வேலைகளை பார்த்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அரசியல் தொடர்பான தகவல்களை அவங்களும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அரசியல் தொடர்பான தகவல்களை அவங்களும் தெரிஞ்சுக்கினாங்கன்னா தான் ஜென்ரல் நாலேஜ்லாம் வந்து அவங்களுக்கும் வந்து புரியும், தெரியும். Okay, thank you so.